Hi friends, welcome to Hari Eswari's kitchen. Hari Eswari's கிச்சனில் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான beetroot halwa தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான இன்க்ரீடியன்ஸ் அளவுகள்லாம் சொல்லியிருக்கேன், அதன்படி செய்யுங்க, சூப்பராக வரும். இந்த ஹெல்த்தியான ஹல்வா உங்கள் வீட்டு குட்டீஸ்லேருந்து உங்கள் பெரியவங்க வரைக்கும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களை எல்லோரும் ரொம்ப பாராட்டுவாங்க. செஞ்சு கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
சுகரோட அளவு பார்த்திங்க அப்படின்னா 1.25 கப்பு கரெக்டாக இருக்குது. அரை கப்பு கார்ன்ஃப்ளவர், 2 கப்பு வந்து ஜூஸு, பீட்ரூட் ஜூஸு கரெக்டாக இருக்குது. இந்த மெஷர்மெண்ட்டில் செய்யுங்க. ஸ்வீட் கூட சூப்பராக கரெக்டாக இருக்குது.
இந்த மாதிரி தோல் எல்லாமே நல்லா சீவிட்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அரைச்சி ஜூஸ் எடுக்க போகிறேன். அதனால் இந்த மாதிரி நீங்களும் மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், ஜூஸை நம்ம இதில் வடிகட்டிக்கலாம். இப்போது ஜூஸை இந்த மாதிரி நல்லா வடிகட்டியே எடுத்துக்கலாம். அரை கிலோ பீட்ரூட் எடுத்ததில் நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. beetroot halwa தான் நம்ம செய்ய போகிறோம். பீட்ரூட் ஹல்வாவுக்கு தேவையான நம்ம ஜூஸ் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த கப்பில் நம்ம அளந்து எடுத்துக்கலாம். வாஷிங் மிஷின் போட்டிருக்கேன், வெளில தண்ணி போகிற சவுண்டு கேட்குது. கரெக்டாக நமக்கு வந்து 2 கப்பு இருக்குது. நெய் 1 ஸ்பூன் சேர்த்து தேவையான பொருள் அளவுகள் எல்லாமே நான் வந்து செய்யும் போதே அப்படியே உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். முந்திரி, பாதாம் எல்லாமே நான் வந்து உங்கள் வீட்டில் என்ன நட்ஸ் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த நட்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் தான் நட்ஸ் போடுறது. நான் வந்து இந்த 2 நட்ஸ் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம், ரொம்ப வேண்டாம். இந்த அளவுக்கு லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். விட்டு கொதிக்க வச்சு நல்லா கொதிக்க வச்சு ஊற்றிட்டேன். எப்பவுமே நான் அப்படி தான் பண்ணுவேன். அதே மாதிரி பண்ணியாச்சு, அந்த ப்ராசஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடாயில் செஞ்சால் பார்வையாகவே இருக்காது. அந்த கடாயில் செய்யும்போது கொஞ்சம் பார்வையாக இருக்கும். இது கொஞ்சம் காரமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் செய்கிறேன். அதே கப்பில் கார்ன்ஃப்ளவர் அரை கப் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தலை தட்டியில் ஃபுல்லாக எடுத்திருக்கேன் சுகரு. இப்போ வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 1/4 கிலோ சுகர் நான் எடுத்திருக்கேன். போதும். உங்களுக்கு சுகர் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் 1.5 கப்பு எடுத்துக்கோங்க. அரை கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க, 2 கப்பு சேர்த்துக்கோங்க மெஷர்மெண்ட்டு. சுகர் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சுகர் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் சுகர் கம்மியாக தான் வேணும், அதனால் நான் வந்து சுகர் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். 1.25 கப்பு போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா 1.5 கப் போடுங்க. ஆட் பண்ணியிருக்கோம். ஷைனிங் சூப்பராக வரும் கார்ன்ஃப்ளவர் சேர்க்கும்போது.
ஒரு 50 கிராம் சுகர் வந்து இதில் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் வந்து 4 ஏலக்காய் பெரிய ஏலக்காவாக எடுத்து ஒரு 50 கிராம் சுகர் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். கலந்து விட்டுடலாம். ஏன்னா கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால் கட்டி இல்லாமல் நல்லா அப்படி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு அதுக்கப்புறமா நம்ம கேஸில் வைக்கணும். இல்லைன்னா கட்டி போட்டிருக்கோம். கொஞ்சம் பெரிய பெரிய ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் போட்டிருக்கேன். ஏன்னா நீங்கள் ஏலக்காய் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. இந்த பீட்ரூட் ஃப்ளேவர் வந்து சில பேருக்கு பிடிக்காது. அதனால் வந்து அந்த ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா ஏலக்காய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் அந்த அளவுக்கு தெரியாது. நம்ம கீலாம் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். இப்போது கேஸ் ஆன் பண்ணிக்கிறேன். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கை விடாமல் கலந்து விட்டுகிட்டே இருக்கலாம். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கோம், கட்டி ஆகிடும், உடனே கட்டி ஆகிடும். சுகரும் நம்மளுக்கு கரையணும், கார்ன்ஃப்ளவரும் கட்டி போடக்கூடாது. அதனால் கேஸ் வந்து இப்போ கொஞ்சம் ஹையில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இதில் காட்டுறேன். எப்படியும் ஒரு 5 மினிட்ஸுக்கு ஆகும் அது வந்து சூடு ஏறி அது வந்து கலந்து வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷமாவது ஆகும் இல்லையா. இப்போ தான் நான் கேஸில் வச்சுருக்கோம், அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ அது வரைக்கும் நான் கலந்து விட்டுட்டு இருக்கேன். ஓகேவா?
பாருங்கள், நான் வந்து ஒரு 7 நிமிஷம் ஆச்சு, 7 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. நான் வந்து மிதமான கேஸை வந்து மிதமான தீயில வச்சுட்டு கலந்து விட்டுட்டு இருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கட்டிகள் இல்லாமல், கட்டிகள்லாம் ஃபார்ம் ஆகாமல் உங்களுக்கு வந்து சூப்பராக இந்த மாதிரி அல்வா இந்த மாதிரி கிடைக்கும். இந்த பாத்திரம் வந்து கலர் பிளாக்காக இருக்கிறதுனால நமக்கு இந்த அல்வாவோட கலர் வந்து இங்கே பாருங்கள், எடுத்து விடுறோம் பாருங்கள், அதுதான் அந்த கலர் தெரியுதுங்களா? இந்த கலர் தான் சூப்பராக தெரியும். ஆனால் இதில் டிம்மாக தெரியுது, பிளாக்காக தெரியுது. அது வந்து இந்த பாத்திரத்தோட மிஸ்டேக். எப்படி நமக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு தெரியணும் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லையா, பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். ஆல்ரெடி நான் ஒன் டைம் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். நான் வந்து இதே மாதிரி தான் செஞ்சுட்டு டிஃபன் பாக்ஸில் போட்டு சங்கட சதுர்த்திக்கு விநாயகர் பெருமானுக்கு பிரசாதமாக செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். அப்போ வந்து பீஸ் எல்லாம் போடல, டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தேன். அப்போ எல்லாருமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த டைம் வந்து நான் பீஸ் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். நம்மக்கிட்ட ட்ரேலாம் கிடையாது, ஒரு தட்டில் ஊற்றி வைக்கலாம். தட்டில் ஊற்றிட்டு பீஸ் போட முடிஞ்சால் பீஸ் போட்டுடலாம். நான் அதுதான் அல்வா அப்படின்னாவே நெய் தானே, நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். நெய் கொஞ்சம்
நல்லா கமகமன்னு இருக்குங்க நெய் போட்டதுனால சூப்பராக. இப்போது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக. நட்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். இதில் வேறு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். மொத்தத்தில் ஒரு 4 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இதில் ஒரு நெய் வந்து இதில் ஒரு ஸ்பூன் விட்டு சூப்பராக கலர்ஃபுல்லான ஹல்வா, ஹெல்த்தியான beetroot halwa ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுதான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஹல்வான்னா சும்மா இல்லை, கலரணும், கலரிட்டே இருக்கணும், கலரிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிடும், பதம் மாறிடும். கரெக்டான பதம் வரும்போது எடுத்து ஊற்றணும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். அப்படியே சுருண்டு வருது பார்த்தீங்களா? பாருங்கள், அவ்வளோதான். பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படி எல்லாம் ஒன்று திரண்டு இப்படி வரணும். இதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒன்று திரண்டு வந்துடுச்சு. நம்ம வந்து எடுத்து ஊற்றிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தட்டில் ஊற்றிடலாம். சூப்பர்ட்டு எடுத்து நம்ம தட்டில் ஊற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக எடுத்து செட் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஓரத்துலேருந்து எடுத்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தள்ளி வச்சுட்டேன். பாருங்கள், சூப்பரான beetroot halwa ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ண போகிறோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறுபடியும் நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங். beetroot halwa இப்படி தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஹல்வா எந்த மாதிரி பதத்தில் இருக்கும், இப்படி தான் இருக்கும். இது வந்து பர்ஃபியாக இருந்ததுன்னா கட்டியாக இருக்கும். இது வந்து பர்ஃபி கிடையாது, ஹல்வா. இதை வந்து நான் வந்து ஆல்ரெடி ஒன் டைம் செஞ்சேன், பீஸ் போடலை. இப்போ வந்து நான் செஞ்சது பீஸ் போடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த பீஸ் போட்டு பார்க்குறேன். பீஸ் போட்டாலும் இப்படி தான் இருக்கும், புரியுதுங்களா? இப்படி தான் இருக்கும், கெட்டியாலாம் இருக்காது, சாஃப்டாக இந்த மாதிரி தான் இருக்கும். ஹல்வா இப்போ வாயில் வச்சா எப்படி கரையும் அந்த மாதிரி தான் இருக்கும்.
பாருங்கள், சூப்பரான beetroot halwa எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டாக இருக்கும். நான் பீஸ் போட்டிருக்கேன், ஹார்டாலாம் இருக்காது. ஹல்வா எப்படி சாஃப்டாக இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும்.
சூப்பரான ஹல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. செமையாக எம்மியாக இருக்குது. அடியில் எந்த இடத்துல போட்டோன்னு தெரில, கீழே மேலே மார்க் வரல, அப்படியே போடுறேன். மேலே இங்கே அடியில் மார்க் தெரியல, மேலாக போட்டது. நான் இங்கே வந்து ஒரு குத்து மதிப்பாக போடுறேன். சூப்பராக வந்திருக்குங்க ஹல்வா. பாருங்கள் எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பரான ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. வாவ், செம்ம செம்ம, இவ்வளோ சாஃப்டாக இருந்து தான் இருக்கணும். கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. நம்ம அடியில் பீஸ் போட்டோம்ல, அடியில் இந்த பக்கம் பீஸ் விழலை, கட்டாக மாட்டேங்குது.
beetroot halwa செம்ம சூப்பராக நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே அட்ராக்ஷனாக ரொம்பவே நல்லா வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுங்க.
வாயில் போட்டு ஒன்றும் கரையுதுங்க.
ரொம்பவே ஹெல்த்தியான ஹல்வா.
செம்ம சூப்பராக இருக்குது.
நம்ம வீட்டிலேயே செஞ்சு கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே ஹெல்த்து, குழந்தைங்களுக்கும் ஹெல்த்து, நமக்கும் ஹெல்த்தி இல்லையா?
பீட்ரூட்டோட ஸ்மெல் அந்த அளவுக்கு தெரியவே இல்லை. ஏலக்காய் ஃப்ளேவர் இருக்கனால பீட்ரூட் ஸ்மெல் தெரியல.
அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள்.
அகைன் நம்ம எள்ளு போட்டிருக்கோம் இல்லையா, எள்ளு அந்த நட்ஸ் எல்லாம் வந்து கிறிஸ்பினஸ் தான், அதுவும் கூட கடிப்படும் போது அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
மறுபடியும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை பிடிச்சிருந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.